ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி டைம் ஒம்பது இருபத்தி ஒன்று இப்போ மணி ஒம்பது நாற்பத்தி ஒன்று எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம் ஹேகே எவ்வளோ நேரம் ஆச்சு அதெல்லாம் எதுவாக வேணா இருக்கட்டும் எவ்வளோ நேரம் ஆச்சு டைம் எவ்வளோ நேரம் ஆச்சுப்பா டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் ஒன் நயன் டுவெண்ட்டி ஒனுக்கு என்ட்ரி பில்லேடு அந்த பில்லேடு பில்லேடு மேனேஜர் வர சொல்லு ஃபோன் ஃபோன் மொபைல் ஃபோன் மொபைல் பில்லெடியா நான் எடுத்த பில் எடு நான் கொடுத்த பில்லுங்க நான் கொடுத்த பில்லுங்க டைமிங் டோக்கன் ஆமாம் டைமிங் டோக்கன் கொடு நைன் டுவெண்ட்டி ஒன் டூ சிக்ஸ் ஃபைவ் எயிட் வண்டி நம்பர் அதை கொடு அதை கொடு வீடியோ பண்ண ஆமாம் எடு ஆமாம்

நான் எவ்ளோ பில் எடுத்தேன்ற ரெக்கார்டு இருக்கு இப்போ நீ எவ்ளோ கேட்டேன்ற ரெக்கார்டு இருக்கு இப்போ எவ்ளோ கேக்குறன்ற ரெக்கார்டு இருக்கு தமிழ் உனக்கு தெரியுமா தெரியாதான் எனக்கு தெரியாது இதில் பார்க்குறவங்களுக்கு தெரியுமில்ல ஏர்போர்ட் अथॉरिटी போய் நான் வீடியோ எவ்ளோ கேட்டேன் எவ்ளோ இல்ல ஒன்பது இருபதுக்கு வந்தேன் இதை நான் போட்டு இப்ப கம்ப்ளைண்ட் பண்றேன்னா இல்லையான்னு பாரு உனக்கு